ஒரு பெரியோரு தவறு ஒன்று செஞ்சிட்டோம் மாஷா அல்ல ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய தீனை விட இப்போ நாங்கள் பார்க்குறோம் மஸ்ஜித்கள் அஞ்சூறு மஸ்ஜித் ரெண்டாயிரம் மஸ்ஜிதாகுதா இருக்கேன் மதரசாக்கள் இருநூற்றி சொச்சம் மதரசாக்கள் வருவதாக இருக்கும் மக்களுடைய தீன் தொழுகக்கூடிய பர்சன்டேஜ் கூடிக்கொண்டே போகுது தீனுடைய ஷரியாவுடைய ஸ்கூல் உண்டாகுது பேங்கிங் உண்டாகுது ஹலால் உண்டாகுது எங்களோட கம்யூனிட்டியில் மாஷா அல்லா தீனில் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி உண்டாகிச்சு ஆனா இஸ்லாம் என்று செல்லக்கூடிய நேரத்துல நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கோ அல்ல எங்களுக்கு ஒரு பரிபூர்ணமான மார்க்கத்தை தந்திருக்கிறான் கம்ப்ரிஹென்சிவ் ரிலிஜன் நாங்கள் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணிருந்தது இஸ்லாம் வளர்றது முஸ்லிம்களுக்கு மத்தியில் வாழ்க்கையில எங்கள் குடும்பத்துடைய வாழ்க்கையில எங்கள்ட முஸ்லீம் கம்யூனிட்டியுடைய வாழ்க்கையில வாரத்துக்காக வேண்டி பல முயற்சிகள் செஞ்சோம் ஆனால் நாங்கள் இந்த நாட்டில் மைனாரிட்டி மக்கள் சிறுபான்மையான மக்கள் இஸ்லாம் ஒரு பரிபூர்ணமான மார்க்கம் முஸ்லிம் கம்யூனிட்டிக்குள்ளே எப்படி வாழணும் என்று இஸ்லாம் படித்து தந்திருக்கிறதோ மைனாரிட்டியாக சிறுபான்மையாக ஒரு நாட்டில் முஸ்லீம்கள் வாழ்றதாக இருந்தால் முஸ்லிம்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று எது எது படிச்சு தந்திருக்கிறதோ அந்த விஷயத்தை நாங்கள் அப்படியே பேசாமலே விட்டுட்டோம் அதன் பக்கம் கவனம் செலுத்தாமல் இருந்துட்டோம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எனவே பிரச்சனை வந்திருக்குது எங்களுக்கு பக்கத்தில் பார்த்தாலும் ஒரு முஸ்லிம் முன்னுக்கு பார்த்தாலும் முஸ்லீம் பின்னுக்கு பார்த்தாலும் முஸ்லீம் நண்பர்கள் பார்த்தா எத்தனை பேருக்கு ஹாமதுருமார்களோட தொடர்பு இருக்குது வல்லாக செல்றேன் சிங்கள மொழி பேசுறந்தான் ஆனால் என்னோட லிங்க் ஆகின எந்த ஹாமதுரும் எனக்கு முப்பத்தி மூணு வருடங்கள் ஆனால் எந்த ஹாமதுரோடும் தொடர்பு இல்லை எந்த ஃபாதர்ஸோடும் தொடர்பு இல்லை கோவிலில் இருக்கக்கூடிய எந்த பூசாரியோடும் தொடர்பு இல்ல சிங்கள மக்களோட தொடர்பு இல்ல கிறிஸ்டியன்ஸோட தொடர்பு இல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நான் இணைய குறையாக செல்றேன் ஏண்டதீன் எந்த குடும்பத்திட தீன் எண்ட மகளட தீன் ஏண்ட முஸ்லீம் கம்யூனிட்டி கிட்ட தீன் ஆண்கள் பெண்கள் கிட்ட தீன் வரணும் என்று நினைச்சேன் ஆனால் நான் ஒரு மைனாரிட்டி நாட்டில் இருக்கிறேன் மெஜாரிட்டி மக்களோட எப்படி வாழோனும் என்று இஸ்லாம் படித்து தந்திருக்கிறதோ அதை நாங்கள் அப்படியே மறந்துட்டோம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ரெண்டு நிலைப்பாடுகள் இருக்குது ஷரியத்தில் ரெண்டு நிலைப்பாடுகள் இருக்குது அந்நிய மக்களோட நாங்கள் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நடக்கக்கூடாத ரெண்டு முறைகள் முதலாவது அரபாவில் சொல்லுவாங்க அல்ல அஸ்ல முஸ்லிம்ஸோடு எந்த தொடர்பும் இல்லாமல் நூற்றுக்கு நூறு அவங்களை விட்டும் தூரமாகி நான் வேற நீ வேற என்று உலகத்தில் வாழ்றது எங்களுக்கும் அவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை பொதுவாக தீன் உள்ள இஸ்லாம் உள்ள மக்கள் இப்படி வாழுவாங்க அவங்களோடு எங்களுக்கு சரிவராதே நாங்கள் வேறே அரிப்போமே ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஐசோலேஷன் ஐசோலேஷன் வல்லா ஹசல்ரேன் ஜம்யத்துல ஓலமால நாங்கள் எக்ஸிகூட்டிவ் கமிட்டி சில சகோதரர்கள் உலமாக்கள் பயத்து பிரசிடெண்ட்டை சந்திக்க போன நேரத்தில் அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் முந்தி மாதிரி நாங்கள் முஸ்லீம்களை காணில்லே எல்லாம் வேறையா பள்ளி அவங்களோட வீடுகள் எல்லாம் நீங்க எங்களை விட்டும் அவர் பாவிச்ச வார்த்தை அரபு கித்தாப் பாவிக்கிற வார்த்தை தான் அஸ்லத்து ஐசோலேட் என்ற வார்த்தை அவரும் பாவிச்சார் நீங்க ஐசோலேட் ஆகிறி போறீங்களே பாருங்களே எங்களோட புலங்குறீங்கல்லே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அதே வார்த்தை தான் நாங்கள் எங்கள நாட்டில் உள்ள ஆக பெரிய ஆமதுர்மார்களை சந்திக்க போன நேரத்திலையும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில் ஆக நாட்டில் உள்ள ஆக பெரிய ஹாமதுர்மார்கள் இருக்கிறாங்க நாங்கள் ஜம்யத்தில் உலமால பேத்து சந்தித்தோம் இந்த நேரத்தில் சொன்னதும் நீங்கள் எல்லாம் இந்த நாட்டில் உள்ள ஆக பெரிய உலமாக்கல் முஸ்லீம் பூஜை கவரு என்று அவங்க சொன்னாங்க ஹெபை அபித்தெக்க கவதா தோகளங்க வீழ கதாகர்லே என்று நீங்கள் ஐசோலேட்டாக இருக்கிறீங்க நீங்கள் வேலையாக இருக்கிறீங்க எங்களோட சேராமல் இருக்கிறீங்க கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இது நாங்க செஞ்ச பாவம் என்று நான் நாங்க செஞ்ச ஒரு தவறு எனவே யார் இருக்கிறாங்களோ அவருடைய வாழ்க்கையில குடும்பத்தில் எல்லாம் இந்த தீனோட உள்ளவங்க அடுத்த மக்களோட பெரிசா புலங்குறது இல்லை பழகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை ரெண்டாவது கட்டம் தான் அரபுல சொல்லுவாங்க ஆங்கிலத்துல சொல்லுவாங்க அசிமிலேஷன் என்று அந்த அந்நிய மக்களோட புழங்கி பழகி அவரை போலே ஆஹி நீ வேறே நான் வேறே இல்லை ரெண்டு பேரும் ஒன்று தான் முஸ்லீம் காஃபிர் வித்தியாசம் இல்லை ஒன்று தான் என்று செல்லக்கூடிய அளவுக்கு நாங்கள் பழகுகிறது ஷரீத்தில் இதுக்கும் அனுமதி இல்லை அது தௌகானுத்தாம் அசிமிலேஷன் இப்படி ஆட்கள் தான் சில நேரங்களில் முன்னுக்கு வந்ததுமே ஹராம் ஹலால் மெச்சரக்கல் அபி பலாகினே இதுகிட்டே அப்போ இது என்ன எக்கமோ கெதிரனே கேவே எக்கமோ ப்ளேட்ட கே என்னை கேவவே ஹலால் கீழ் அழுத்தங்க காக்க ஆரம்ப கல்லதீனா இவரோட வாழ்க்கையில் தொழுகையும் இல்லை அமலும் இல்லை தீனும் இல்லை இவர் அவரோட புலங்கி அவரோட பழகி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே என்ன நடஞ்சி சில கூட்டம் இருக்குது அந்நிய மக்களோட தொடர்பு வைக்கிறாங்க ஆனா அவங்களுக்கு தீன் இல்ல அவங்க தர்ஜாக்கு அவங்களோட ஆகிட்டாங்க இஸ்லாம் இந்த ரெண்டுக்கும் இஸ்லாம் அனுமதி கொடுக்கல இஸ்லாம் எதுக்கு அனுமதி கொடுக்குது என்ற ஐடென்டிட்டியை பாதுகாத்து நான் ஒரு முஸ்லிம் என்ற ஐடென்டிட்டியை பாதுகாத்து நீங்க அவங்களோட என்பதாக தான் இஸ்லாம் சொல்லுது இதை நாங்கள் செய்யல கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே வரலாறு எடுத்து பாருங்க வரலாறு எடுத்து பார்த்தா கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே நபி சல்லு அலி வசல்லம் வரலாறுல சம்பவம் வருவதா இல்லையா அடுத்த வீட்டில் இருந்த யகுதி ஒவ்வொரு நாளும் ஊத்த குப்பைய வீட்டுக்கு முன்னால போடுறாங்க வரக்கூடிய வார்த்தை அடுத்த வீட்டில் உள்ளவர் எனவே நபியாவோட நேபர் யகுதியாக இருந்திருக்கிறாங்க இப்ப கொஞ்சம் கண்ணை பற்றி யோசிங்க பார்ப்போம் நாங்கள் எல்லாம் பொதுவாக ஊடுவாங்கிற நேரத்தில் அது உண்மைதான் நாங்கள் எல்லாம் பார்க்கறது பக்கத்தில் முஸ்லீமா எல்லாம் முஸ்லீமா பள்ளி முஸ்லீமா எல்லாம் எங்கட சூழல் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே சில நேரங்களில் நான் செல்லல்ல இப்படி பார்க்க வானம் என்று பார்க்க தான் நோனும் ஆனால் வரலாறு எடுத்து பாருங்க அந்த ஒரு நாள் நம்பி அவங்க வீட்டுக்கு வெளியே வந்து பார்க்கறாங்க ரெண்டு நாள் பார்க்குறாங்க ஊற்ற வராமல் இருக்குது வார்த்தைய பாருங்க ல ஜாரனா அல் யஹூதி மரீபோ என்ற அடுத்த வீட்டு யகூதி அயல் வீட்டுக்காரர் அவர் நோயில் இருக்கிறார் போல ரெண்டு மூணு சகாபாக்களை சேர்த்து நோய் விசாரிக்க போறாங்க கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இது ஐசோலேஷனும் இல்லை இது அசிமிலேஷனும் இல்லை இதுதான் முஸ்லீம் என்ற ஐடென்டிட்டியை பாதுகாத்து நான் உங்களோட புலங்குகிறேன் என்ற அந்த சிஃபத்தை நபி அவங்க எடுத்து காட்டினா